அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்து நான் முகமது ஹர்ஸாலி ஹசரத் நெல்லை மாவட்ட அரசு காட்சியாக இருக்கிறேன் இன்னைக்கு பிறைக்கான எல்லா ஏற்பாடும் பிற பார்ப்பிற்கான எல்லா ஏற்பாடும் தமிழகம் தமிழகம் முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இருந்தாலும் தமிழக அரசுடைய தலைமை காட்சியாளர்களும் மாநில ஜமாத்துல்லமா சபையும் இரண்டும் சேர்ந்து ஒட்ட கூட்ட இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு எங்கேயும் பிறை தெரியவில்லை என அறிவிக்கப்பட்டு விட்டது எனவே இன்ஷா அல்லா நாளை தினம் அதாவது சனிக்கிழமை தராவித்துழுவதும் அதனை தொடர்ந்து நோன்பைப்பதும் ஞாயிற்றுக்கிழமை ரமதான் பிறை ஒன்று என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது இன்ஷால்லா இஸ்லாமிய சமுதாயம் இந்த முப்பது நாட்கள் நோன்பு வைத்து நல்லபடியாக நோன்பு வைத்து தொழுது ஓதி அல்லாவை அதிகமாக செய்யும் முடியும் அல்லாவை அதிகமாக நினைவு கொள்ளும் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் குறிப்பாக அதிக அதிகமாக துவா செய்ய உலக அமைதிக்காக வேண்டும் இஸ்லாமிய சமுதாயம் நல்லபடியாக வேண்டும் சகோதர சமுதாயத்துடன் ஒற்றுமையாகவும் நல்லபடியாக சந்தோஷமா இருப்பதற்கு அதிகமாக துவா செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்வோம் السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ